Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Edapadi பழனிசாமி விழுப்புரம் மாவட்டத்திலேருந்து கள்ளக்குறிச்சியை வந்து தனி மாவட்டமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ வந்து Edapadi பழனிசாமி கிட்ட அதிமுகவில் இருக்க நிறைய முக்கிய நிர்வாகிகளும் எங்களோட மாவட்டத்திலே இந்த மாதிரி ஒரு பிரிவை வந்து ஏற்படுத்தணும் அப்படின்னு கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அதுவும் அதிமுகவில் இருக்க சில நிர்வாகிகள் வந்து அமைச்சர்களோட இருக்க கருத்து வேறுபாடு காரணமாகவும் Edapadi பழனிசாமி கிட்ட தனி மாவட்ட கோரிக்கையை வந்து முன் வச்சுட்டு இருக்காங்களாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சட்டமன்ற துணை சபாநாயகருமான பொள்ளாச்சி ஜெயராமன் வந்து பொள்ளாச்சியை தலைநகரமாக கொண்டு தனி மாவட்டமாக பிரிக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதே மாதிரி சேலம் மாவட்டத்தில் இருக்க ஆத்தூரையும் தனி மாவட்டமாக அறிவிக்கணும். இந்த மாதிரி அதிமுகவில் இருக்க நிறைய நிர்வாகிகளும் வந்து தனி மாவட்ட கோரிக்கையை வந்து அதிகமாக வந்து வச்சுட்டு இருக்காங்க. இந்த விஷயம் Edapadi பழனிசாமிக்கு மிகப்பெரிய தலைவலியும் டென்ஷனையும் வந்து கொடுத்துருக்கு. ஏன் வந்து இப்படி அதிகமாக வந்து தனி மாவட்ட கோரிக்கையை முன்வைக்கிறாங்க அப்படின்னா, தனி மாவட்டமாக அறிவிக்கும் போது அந்த மாவட்டத்துக்கு மாவட்ட செயலாளர் பதவியிலேருந்து அமைச்சர் பதவி வரைக்கும் புதுசாக வந்து ஒரு ஆளை போட வேண்டியிருக்கும். அதே மாதிரி வருவாய்க்கான ஆதாரங்களும் வந்து அங்கே அதிகரிக்கும். அதனால தான் நிறைய நிர்வாகிகளும் வந்து பதவிக்காண்டி ஆசைப்பட்டு தனி மாவட்ட கோரிக்கையை வந்து தொடர்ந்து முன் வச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதனால Edapadi பழனிசாமிக்கும் கட்சியில இருக்க நிர்வாகிகளுக்கும் இடையே பிரச்சனை வந்து ஏற்பட்டுட்டு வருது. ஸோ இந்த விஷயத்துக்கு Edapadi பழனிசாமி வந்து என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.